உங்களுக்கு நல்ல வேலை இல்லையா? மாற்றி யோசியுங்கள். உங்கள் கணவன் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையா? மாற்றி யோசியுங்கள். உங்கள் தலைக்கு மேல உங்கள் கடன் பிரச்சனை இருக்கிறதா? மாற்றி ஜெபம் பண்ணுங்க. எந்த ஜெபத்திற்கு உடனடியாக பதில் கிடைக்கிறதோ அந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமான ஜெபம். ரைட்? உங்களுக்கு வியாதி, தீராத வியாதி, டாக்டரும் கைவிட்டுட்டாரு. அந்த வியாதிக்காக அவர் இனிமேதான் தழும்புகள் பெற போகிறாரா? தழும்புகள் பெற்று விட்டாரா? அவருக்கு இரண்டு முகங்கள் அல்ல, ஒரே முகம். அது என்ன முகம் தெரியுமா? தேவன் அன்பாக இல்லைங்க, அன்பாகவே இருக்கிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் மகா பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறதுனாலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒவ்வொருவரும் ஓஹோ என்று சொல்லி வாழப்போகிறீர்கள். எப்படி பெலிஸ்தியர்கள் அந்த ஈசாக்கை பார்த்து பொறாமைப்பட்டது போல. ரைட்? என்னுடைய செய்தியை கேட்கிற நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறீர்கள். உங்கள் விசுவாசம் பெருகி கொண்டே இருக்கிறதுனால நீங்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை போல ஓஹோ என வாழப் போகிறீர்கள். அந்த தாவீது எஸ்தரை போல ராஜாவாக ராணியாக ஓஹோ என்று வாழுவீர்கள். உலகத்தை உலுக்கின பேதுரு பவுலை போல நீங்கள் ஓஹோ என வாழப்போகிறீர்கள் என்று இந்த செய்தியை துவக்கத்திலேயே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் ஆசீர்வதிக்கிறவர்களை பரலோகம் ஆசீர்வதிக்கும் என்பதிலே எனக்கு எள்ளளவும் ஐயம் இல்லை. தேவன் நமக்கு கிருபையாக தந்த அந்த 500 அவருடைய அனந்த ஞானம் என்கிற சீரீஸ்ல 96வது அவருடைய அனந்த ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு என்னவென்றால், ஏன் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதில்லை? ரைட்? இன்னைக்கு இந்த மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறதுனால வசனத்தின்படி நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை ஓஹோ என்று உயர்ந்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், அநேக நல்ல கிறிஸ்தவர்களும் பலவிதமான குறைவுகளோடு, ஒருவேளை அது வியாதியாக இருக்கலாம் அல்லது குடும்ப குழப்பமாக இருக்கலாம், அவர்கள் அப்படியே கஷ்டத்தோடும் வேதனையோடும் அவமானம் நிந்தையோடு வாழ்ந்து முடிக்கிறார்கள்.
ஏனென்றால் அவருடைய ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதில்லை. அதற்கு சரியான ஒரு வழியை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். யாருடைய ஜெபத்திற்கெல்லாம் பதில் கிடைப்பதில்லை, ரைட்? நேரடியாக ஆவியானவர் நம்மோடு பேச போகிறார். முதலாவது பாருங்கள், அநேக நல்ல கிறிஸ்தவர்களும் ஜெபத்திலே பதிலை பெற்றுக் கொள்ளுவதில்லை. இரண்டாவது, மணிக்கணக்காக ஜெபிக்கிறவர்கள் கூட பதில் பெற்றுக்கொள்ளாமலே இருந்திடலாம். உபவாசித்து ஜெபிக்கிறவருடைய ஜெபத்திற்கும் அநேக வேளைகளிலே பதில் கிடைப்பதில்லை. கெஞ்சி அழுது கூத்தாடி ஜெபிக்கிறவர்களுக்கும் அநேகருக்கு பதில் கிடைப்பதில்லை. நல்ல பரிசுத்தவான்களுக்கும் நல்ல பாஸ்டர்மாருக்கும் நல்ல என்ன சொல்லலாம் பக்திமான்களுடைய ஜெபத்திற்கும் பதில் கிடைப்பதில்லை. இந்த நாள் நீங்க இந்த செய்தியை தொடர்ந்து கவனியுங்கள். சாதாரண வாழ்க்கை வாழவே மாட்டீர்கள். அசாதாரணமான ஆசீர்வாதத்தினால் நீங்கள் அலங்கரிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, அந்த ஜெபத்தை குறித்து தவறாக புரிந்திருக்கிறார்கள், ரைட்? அல்லது அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும் என்கிற அந்த நாலேஜ் இல்லை. நாலேஜ் தான் இஷ்யூ. இன்னைக்கு தலைப்பு ஒரு சப்டைட்டில் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஜெபத்தை குறித்த 7 தவறான எண்ணங்கள், அல்லது ஜெபத்தை குறித்த 7 மூட நம்பிக்கைகள், அல்லது ஜெபத்தை குறித்த தவறான அறிவுகள் 7. ஆவியானவர் தாமே இந்த நாளிலிருந்து உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பாராக. ஏனென்றால் வேதத்தில் வாசிக்கிறோம் பாருங்க, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எப்படி விடுதலையாக்கும்? உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து விடுதலையாக்குகிற சத்திய ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்க. முதலாவது தவறான புரிந்து கொள்ளுதல். ஜெபத்தை பற்றிய தவறான அறிவு என்னவென்றால், அதிக நேர ஜெபத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்க தவறாக அறிந்திருக்கிறீர்கள், புரிந்திருக்கிறீர்கள். நீண்ட நேரமும் ஜெபிக்கலாம், தப்பு இல்லை. நீங்க ஜெபம் பண்ணுங்க, கிடைத்தால் அதை கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கு உங்களுடைய ஆவியிலே நீங்கள் அறிந்து கொள்ள போற சத்தியத்தை நீங்க யோசியுங்க. இந்த வழியில நம்ம ஏன் மாற்றக்கூடாது? நீங்கள் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோமே, உங்களுடைய மகளுக்கு திருமணத்திற்காக நீங்கள் 5 ஆண்டுகள் ஜெபித்துட்டீங்க, அல்லது 3 ஆண்டுகள் ஜெபித்துட்டீங்க, அல்லது 1 வருஷம் ஜெபித்துட்டீங்க, அதற்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லையா? இந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ரைட்? உங்க பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிற்று, குழந்தை பாக்கியம் இல்லை, நீங்க ஜெபிச்சுட்டே இருக்கிறீங்க, அழுது ஜெபிக்கிறீங்க, 5 பைசாவும் கிடைக்கல, மாற்றி யோசியுங்கள்.
ரைட்? உங்களுக்கு நல்ல வேலை இல்லையா? மாற்றி யோசியுங்கள். உங்கள் கணவன் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையா? மாற்றி யோசியுங்கள். உங்கள் தலைக்கு மேல உங்கள் கடன் பிரச்சனை இருக்கிறதா? மாற்றி ஜெபம் பண்ணுங்க. முதலாவது தவறான அறிவு என்ன தெரியுமா? அதிக நேரம் ஜெபத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்பது தவறு. ரைட்? ஜெபம் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்கட்டுமா? யாரெல்லாம் சிறிய ஜெபம் செய்கிறார்களோ அவர்களுக்கு விசுவாசம் அதிகம். நான் வேதத்தை விட்டு வெளியே போக மாட்டேன். வேதத்துல ஒரு 50 ஜெபங்களுக்கு பதில் கிடைத்திருக்கிறது. எல்லா ஜெபமுமே இன்வேரியபிளி ஷார்ட் ப்ரேயர் தான். ரைட்? ஆமா, சிறிய ஜெபத்திற்கு அதிக விசுவாசம் இருக்கிறது. அருமையான தேவர்களே, எத்தனை உதாரணம் வேணும்? எலியா, எலிசா, தாவீது, இயேசு கிறிஸ்து, பேதுரு, பவுல், நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளை லாங் ப்ரேயர்னால சால்வ் பண்ணலங்க. உடனுக்குடன் தேவன் பதில் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். இவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்றால். அந்த அம்மா கிழவி ஆயிட்டாங்க, குழந்தை இல்லை. எலிசா என்ன ஜெபம் பண்ணான் தெரியுமா? ஏம்மா, 10 மாசத்துல உன் கையில ஒரு பையன் இருப்பான். அந்த ஜெபத்திற்கு பரலோகம் மறுக்காமல் பதில் கொடுத்தது. ரைட்? இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட. 40 ஆண்டு சப்பானி எழுந்து நடந்தான். Powerful prayer. <laughs> Right? கிருபை பாருங்க. இறையாதே அமைதலாயிரு, படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, தபித்தாலே எழுந்திரு. இப்படிப்பட்ட ஜபங்களுக்கு உடனடியாக பலன் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அப்போ நான் வேற மாதிரி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஜபம் செய்ய வேண்டாமா? அதற்கு நான் கடைசியிலே பதில் சொல்லுகிறேன். ரைட்? பாருங்கள், இரண்டாவது தவறான அறிவு, முழங்கால் அல்லது உபவாசம் ஜபம் தேவனுக்கு அதிகமாக பிடிக்கும். தவறு, தவறு. ஒரு எளிதான ஒரு லாஜிக் பாருங்க. எந்த ஜபத்திற்கு உடனடியாக பதில் கிடைக்கிறதோ அந்த ஜபம் தேவனுக்கு பிரியமான ஜபம். ரைட்? விசுவாசிப்பவர்கள் எப்படி ஜபிப்பார்கள்? உபவாசம், அப்புறம் என்னது, ஒரு 4 மணி நேரம் 2 மணி நேரம் ப்ரேயரு நீங்க பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. உங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் மாற்றி யோசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. ஹல்லேலூயா. ஓ, thank you Lord. பாருங்கள், கடந்த ஒரு 7 ஆண்டுகளுக்குள்ள 7000 அற்புதங்களுக்கும் அதிகமான அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. ரைட்? அப்போ அப்படி ஆயிரக்கணக்கான ஜபங்கள் பதில் பெறுகின்றன. எப்பொழுது நான் ஜெபிக்கிறேன்னு தெரியுமா?
முழங்கால் போட்டு ஜெபித்ததை விட பிரயாணத்துல ஜெபித்து பெற்றுக்கொண்டவை அதிகம். நான் கார்ல போறேன், தனியா கார் ஓட்டிட்டு போறேன்னு அல்லது 4 பேர் இருக்காங்க, எனக்கு தொலைபேசி வருகிறது. எங்க இருந்து? ஸ்ரீலங்காவில இருந்து, ஜெர்மன்ல இருந்து, நியூசிலாந்துல இருந்து, ஆஸ்திரேலியாவில இருந்து. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், பிரதர், என் மகள் வைத்த வழியிலே துடித்து கொண்டு இருக்கிறாள். சிஸ்டர், உங்க மகளுடைய வயிற்றிலே கை வைங்க, இயேசுவின் நாமத்தினால வைத்த வழியை stop in the name of Jesus. ஐயா, அந்த வினாடி ஜபத்திற்கு பயங்கரமான பதில் கிடைக்கிறது. ஏனென்றால் வினாடி ஜபத்திலே விண்ணை தொடுகிற விசுவாசம் இருக்கிறது. அதை நான் என்னுடைய எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவிடத்தை கற்றுக்கொண்டேன். He is my complete model. He is same complete model for you. பாருங்க, அதிக நேரம், அதாவது அஞ்ஞானிகளை போல அலட்ட வேண்டிய அவசியம் இல்லை, கெஞ்சி கூத்தாட வேண்டியதில்லை, அலகு குத்த வேண்டிய அவசியம் இல்லை, மண் சோறு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. The Lord has made everything simple. அதுக்கு காரணத்தையும் நாம் பார்க்க போகிறோம் பாருங்கள். ஓ, thank you. மூன்றாவது தவறான அறிவு என்ன தெரியுமா? ஜெபத்துல நம்ம என்ன செய்யணும்? லிஸ்ட்டு வச்சு இது எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட சொல்லணும். ரைட்? ஆண்டவரே, எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இத்தனை வருஷம் இருக்கு, இவர் எனக்கு பணம் தர மறுக்கிறாரு, நான் தான் என் புருஷனுக்கு தெரியாம கடன் கொடுத்தேன். இப்படிப்பட்ட டீட்டெயில்ஸு ஆண்டவருக்கு அவசியம் இல்லை. அருமையானவர்களே, ரொம்ப முக்கியமான ட்ரூத்துங்க. ஏன் அவருக்கு அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அவசியம் இல்லை தெரியுமா? அவருக்கு உன்னுடைய வாயிலே சொற்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே தெரியுமா தெரியாதா? ரைட்? அவர் நம்முடைய அன்பான தகப்பன் மாத்திரமல்ல, அவர் அனந்த ஞானம் உள்ள தேவன். அவருடைய அனந்த ஞானத்தின்படி நீ முழங்கால் போடுவதற்கு முன்பதாகவே, நீ வாயை திறப்பதற்கு முன்பதாகவே உன்னுடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அதற்கான பரிகாரமும் பண்ணிவிட்டாரா இல்லையா? அநேகர் ஜெயிப்பாங்க, ஜபத்துல 15 நிமிஷம் பாவ அறிக்கை இருக்கும். <laughs> அருமையானவர்களே, அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. உங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் பரிகாரம் பண்ணி விட்டாரா இல்லையா? உங்களுக்கு வியாதி, தீராத வியாதி, டாக்டரும் கைவிட்டுட்டாரு. அந்த வியாதிக்காக அவர் இனிமதான் தழும்புகள் பெற போகிறாரா? தழும்புகள் பெற்று விட்டாரா? அதனாலதான் நான் அப்படி பேசினா பேதுரு, எழுந்து நடப்பா, இந்த வியாதிக்கு அவர் தழும்புகள் பெற்று விட்டார். ஒரு அம்மாவுக்கு கேன்சர் கட்டி செங்கல்பட்டுல இருந்து கூப்பிடுறாங்க, நான் சென்னையில இருக்கிறேன். எப்படி சுகமாயிட்டுன்னு சொல்லட்டுமா? அவங்கள நான் வீடியோவிலையும் கூப்பிடல, அந்த கழுத்துல இருந்த கட்டியையும் நான் பார்த்ததில்லை.
இது நடந்து 7 வருஷம் ஆயிட்டு பாருங்க. சிஸ்டர், அந்த கட்டில கை வைங்க. வச்சிட்டீங்களா? எடுத்துருங்க. பிரதர் எடுத்துட்டேன். இப்ப தேடி பாருங்க, அந்த கட்டி அங்க இல்லை என்று சொன்னால் பரலோகம் உடனே கீழ்ப்படிஞ்சுதாப்பா ஆகணும். எனக்காக நியமிக்கப்பட்ட டாக்டர்களாகிய தேவதூதர்கள், டாக்டர் ஏஞ்சல்ஸ் உடனடியாக முடிச்சிடுறாங்க வேலையை. உங்கள் பிரச்சனைகளே தேடியும் காணாதிருக்க, ரைட்? உங்களுடைய கேன்சர் கட்டியை தேடியும் காணாதிருக்க, ரைட்? உங்களுடைய 10 கோடி ரூபாய் கடனையும் தேடியும் காணாதிருக்க, வினாடி ஜெபத்தை கற்றுக்கொள்ளுங்கள். யாரிடத்திலிருந்து? நம்முடைய கம்ப்ளீட் மாடலாகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து, அதை அவரை பின்பற்றின பேதுருவிடத்திலிருந்து, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின பவுலிடத்திலிருந்து, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஜான் A.S. சிங்கிடத்திலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளுங்க. அநேகர் கற்றுக்கொண்டு எனக்கு செய்தி வருது, பிரதர் உங்களை மாதிரி பேசுறேன் பிரதர், வியாதி உடனே ஓடுது, பிசாசு உடனே ஓடுது. சிஸ்டர் இதுல ஆச்சரியப்பட ஒண்ணுமே இல்லை, வேதம் முழுவதும் அப்படித்தான் இருக்கிறது. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய வாயிலே சொற்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே அங்கே பிரச்சனையை தீர்ப்பதற்கு உங்களுக்காக நியமிக்கப்பட்ட அந்த டாக்டர் ஏஞ்சல்ஸ் ரெடியா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord, what a loving daddy. நன்றி ஆண்டவரே. பாருங்கள், அப்போ உங்களுடைய வியாதியை சுகமாக்க அவர் தழும்புகள் பெற்றார். ரைட்? உங்களுடைய கடன் பிரச்சனையை நீக்குவதற்காக அவர் தரித்திரரானார். உங்களுடைய சந்தோஷத்தை ரெஸ்டோர் பண்ணுவதற்கு அவர் துக்கங்கள் நிறைந்தவரானார். உங்களுடைய பாவங்களை கணக்கிலே வைக்காமல் இருப்பதற்கு அவர் பாவமானார். சாபம் கிடையாது. ஏன் தெரியுமாங்க? அவர் சிலுவையிலே சாபமாகி விட்டார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. உங்களுக்கு ஒரு சீரியஸான மேட்டர் சொல்றேங்க. நீங்க ஜெபத்துல ஒரு லிஸ்ட்டை வச்சுட்டு அல்லது உங்க பிரச்சனைகளை நீங்க திரும்ப திரும்ப ஆண்டவரிடத்துல சொல்ல உச்சரிக்க உச்சரிக்க நீங்கள் ஜீவனை அல்ல மரணத்தை கட்டவிழ்க்கிறீர்கள். நான் திரும்பவும் அதை விளக்கி சொல்லுகிறேன் பாருங்கள். நீங்க உங்க பிரச்சனையெல்லாம் ஆண்டவர்கிட்ட கொட்டுறீங்கன்னு வைங்களேன், என்ன நடக்கு? ஆண்டவரே எனக்கு இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னா உங்க மைண்டில் நீங்க மரணத்தை விதைக்கிறீர்கள். ஏனென்றால் அந்த மரண வார்த்தையை அங்கு வேலை செய்தோம். அதனால்தான் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை. ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு 100க்கு 100 பலன் பெற்றுக் கொள்ள போகிறீர்கள். ஆவியானவர் இன்னொன்றை ஞாபகப்படுத்துகிறார், உங்களுக்கு தேவை என்று ஒன்றுமே இருக்காது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய தகப்பன்பா, அவர் அந்நியர் அல்ல, அல்லது அவர் ஓட்டாண்டி அல்ல, அவர் தங்கத்திற்கு சொந்தக்காரர் அல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை தங்க சுரங்கங்களுக்கும் சொந்தக்காரர். அவருடைய பிள்ளை நீ.
<laughs> ஹல்லேலூயா. கெஞ்சி கூத்தாடலாம் வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, மரணமும் ஜீவனும் நாவுல இருக்குங்க. மரணத்தை பேசாதீங்க, ஜெபத்துல வெற்றியை பேசுங்க. Right? Hallelujah. Oh, thank you Lord. நாலாவது தவறான அறிவு பாருங்க. அவர் ஒரு அநியாயமான நியாயாதிபதிங்கிற பொய்யை நம்புறீங்க. ரைட்? ஐயா, அவர் நியாயமான நியாயாதிபதி. அந்த நியாயமான நியாயாதிபதி என்ன செய்வார் தெரியுமா? நீ ஒரு நேரம் செய்கிற அந்த பாவத்திற்கு ஒரு நேரம் தான் தண்டனை கொடுப்பார். அவர்தான் நீதியான நியாயாதிபதியாக இருக்க முடியும். அந்த நீ செய்கிற பாவத்திற்கு தண்டனையை அவருடைய குமாரன் மீது வைத்து விட்டு உன்னை நிரபராதி ஆக்கிவிட்டார். சிம்பிளா சொல்றேன் பாருங்க, நியாயம் தானேங்க. நான் ஒரு கொலை செய்துட்டேன், என்னை தூக்கி ஆயுள் தண்டனை போடுறாங்க 14 வருஷம். திரும்ப வந்த பிறகு எனக்கு தண்டனை கிடையாது. ரைட்? வேற ஏதோ ஒரு தப்பு செய்யறேன், ஒரு பேங்க்ல போய் ஒரு 10,000 கோடியே கோடி ரூபாயை நான் கொள்ளை அடிச்சிடுறேங்க. எனக்கு எத்தனை வருஷம் தண்டனை போடுறாங்க? டபுள் ஆயுள் தண்டனை வைங்களேன், 25 வருஷம் ஜெயில் தண்டனை, அவ்வளவுதாங்க தண்டனை. இதை விட பெரிய பெரிய அக்கிரமங்களை நீங்கள் செய்கிறீர்கள், அத்தனைக்கும் அவர் அடி வாங்கி விட்டாரா இல்லையா? இன்னும் செய்ய போகிறீர்கள், இன்னும் நான் செய்ய போறேன், அத்தனைக்கும் அவர் அடிகளை வாங்கி விட்டார், தண்டனைகள் பெற்று விட்டார். எதற்காக? உன்னை நிரபராதி ஆக்குவதற்காக. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி மாத்திரம் இல்லப்பா, அன்புள்ள நியாயாதிபதி. ரைட்? இதை விளக்குவதற்கு தானே நல்ல தகப்பன் கதையை சொன்னாரு. டேய், நீ எனக்கு விரோதமா எவ்வளவு கேவலமா என் பேரை கெடுத்துட்டா, என் வீட்டு வாசல்ல கூட நீ வேலைக்காரனா கூட வரக்கூடாது அப்படியே சொன்னா நல்ல தகப்பன். யாரையா அந்த நல்ல தகப்பன்? அந்த அன்புள்ள நீதிபதி அல்லவா? ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. Thank you master. ஐந்தாவது தவறான அறிவு பாருங்க. மதம் எதை போதிக்கிறது தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் அவரை நாம் சமாதானப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். திரும்ப சொல்லணுமா? இந்த ரேஸ்ல தான் நான் ஓடினங்க. ரட்சிக்கப்பட்டு கால் நூற்றாண்டு வீணாயிற்று. என் தகப்பன் என் மீது கோபமா இருக்கிறார், அவர் கோபக்கார நியாயாதிபதி. நான் அவரை திருப்திப்படுத்த ஏதாவது செய்து கொண்டே இருக்கணும். 120 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ போகிற 120 ஆண்டுலையும் எனக்கு அஜெண்டா நம்பர் 1 என்ன தெரியுமா? அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் என்னன்னா, என் தேவனை சந்தோஷப்படுத்த, அவரை அமைதிப்படுத்த, அவருடைய கோபத்தை போக்குவதற்கு நான் எதையாவது செய்துட்டே இருக்கணும். இதை மாதிரி அவருக்கு செய்கிற துரோகம் வேற ஒண்ணுமே இருக்க முடியாதுங்க.
அவரை அவ்வளவு மோசமாக நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். காரணம், அவ்வளவு மோசமாக பிரசங்கம் பண்றாங்க. ஆனால் நம்முடைய தகப்பனாகிய தேவன் அன்புள்ள நியாயாதிபதிங்க. அவருக்கு இரண்டு முகங்கள் அல்ல, ஒரே முகம். அது என்ன முகம் தெரியுமா? தேவன் அன்பாக இல்லைங்க, அன்பாகவே இருக்கிறார். கன்னத்தை கடிச்சாலும் அன்புதான்ப்பா, அவருடைய கையை கடிச்சாலும் அன்புதான், காலை கடிச்சாலும் அன்புதான். அவர் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அன்பாகவே இருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொண்ட நாள் முதல் அநேக பாவங்கள்லேருந்து வெளியே வந்துட்டேன், அநேக குற்ற உணர்வுலேருந்து வெளியே வந்தேன். என்னுடைய ஜெபத்திற்கு எல்லாம் உடனுக்குடன் சுட சுட பரலோகம் பதில் தருகிறதாக இருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஆறாவது தவறான அறிவு என்ன தெரியுமா? அவர் வியாதியை கொடுத்து திருத்துகிறார், விபத்தை கொடுத்து திருத்துகிறார். உங்க பையன் குடிக்கிறான்னு வைங்க, அல்லது உங்க கணவர் குடிக்கிறார், மோட்டார் சைக்கிளில் இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கால் உடையட்டும் அப்படின்னு நீங்க நினைக்க மாட்டீங்களே. பொல்லாத தகப்பன்மார்களாகிய நாம நம்ம பிள்ளைகளை வியாதிக்கும் விபத்துக்கும் ஒப்பு கொடுக்க மாட்டோம். அவரை நீங்க பொல்லாதவராக பார்க்காதீங்க. பொல்லாதவர்களாக நம்முடைய தேவன் பொல்லாதவர் என்று சித்தரிக்காதீர்கள். எனக்கு பிரியமான போதர்களே, அவருடைய அன்பை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய செய்தியை கேட்கிறவர்கள் அவருடைய அன்பை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவரோடு நெருங்கி ஜீவிப்பார்கள். பாவ எண்ணத்திலிருந்து வெளியே வருவார்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. Hallelujah. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய தகப்பனாகிய தேவன், ரைட், நம்முடைய தகப்பனாகிய கர்த்தராகிய தேவன் உங்கள் மீது உசிரையே வச்சிருக்கிறாரு. எப்பொழுது நீ இதை புரிந்து கொள்ள மாட்டாய்? ரைட்? நான் ஒரு நல்ல தகப்பன் என்று நீ என்றைக்கு புரிந்து கொள்ள போகிறா? அந்த எண்ணத்தோடு தான் இந்த செய்தியை கேட்கக்கூடிய வாய்ப்பை உனக்கு தந்திருக்கிறார். அருமையான தேவர்களே, விலகி ஓடாதீங்க. ஆதாம் ஏவாளை போல அக்கிரமம் செய்யாதீர்கள். ஆதாம் ஏவாள் அந்த தேவன் தவிர்த்த பழத்தை பறித்ததை விட பெரிய தப்பு என்ன தெரியுமாங்க? ஆண்டவர் விலக்கி வைத்திருந்த அந்த மரத்தின் கனியை புசித்தார்கள் அல்லவா? அதை விட பெரிய அக்கிரமம் என்ன தெரியுமா? அவருடைய அன்பை சந்தேகித்தது. ரைட்? இளைய குமாரன் ஏன் பன்றி மேய்க்க போனா? அப்பாவுடைய அன்பை சந்தேகித்து. ரைட்? உங்களாலே உங்கள் ஜெபத்திலே விசுவாசத்தோடு உங்களாலே ஜெபிக்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவருடைய அன்பை குறித்து உங்களுக்கு நாலேஜ் இல்லைங்க. என்னுடைய வாழ்க்கை அப்படிதான் ஆயிட்டுங்க. நீங்கள் இப்பொழுது எப்படி எப்படிலாம் தலைகீழ நின்று ஜெபிக்கிறீர்களோ அத்தனையையும் நான் கால் நூற்றாண்டாக ட்ரை பண்ணேங்க. அதிக பலன் கிடைக்கல.
10% ஜெபத்துக்கு கூட பதில் கிடைக்கலன்னு சொல்லலாங்க. வியாதி, குடும்பத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தலைக்கு மேல கடன் பிரச்சனை, வேற என்ன வேணும்? <laughs> ரைட்? ஆகையினால் தான் நான் ஆதங்கத்தோடு பேசுகிறேன். தேவனுடைய வழிகள் எப்பொழுதுமே லகுவானவைகள். எனக்கு பிரியமானவர்களே, என் சுமை மெதுவாகவும் என் வழிகள் லகுவானது. ஆங்கிலத்தில் அழகா இருக்கு, my ways are pleasant and joy. ஐயா, ஆண்டவருடைய வழிகள் பிளசன்ட் வழிகள். விசுவாசிப்பது பிளசண்டான வழிங்க. எங்க செய்தியை கேளுங்க, ரூம் போட்டு கேளுங்க. உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லையா, அல்லது உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைத்து விட்டது என்று சொல்லுங்க. நீங்க என்னுடைய செய்தியை கேட்க வேண்டாம். ஐயா, என் ஜெபத்திற்கு இன்னும் பதில் வேணும், நான் நல்லா இருக்கணும், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், வியாதி இல்லாம நான் வாழணும்யா. ரைட்? இயேசு கிறிஸ்துவை போல அற்புதம் செய்யணுயா. எங்களுடைய செய்திகளை நீங்க ரூம் போட்டு கேட்கலாம். உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு மாசம் ரூம் போடுங்க. ஒரு நாளைக்கு 5 செய்தி கேளுங்க. அப்ப 150 செய்திகளை கேட்பீர்கள். வெளியே வரும்பொழுது பிரகாசமுள்ள முகத்தோடு வருவீர்கள். வீட்டுல வந்து பார்த்தா அங்க எல்லாமே தலை நேராக மாறி இருக்கும். மேஜிக் இல்லைங்க. எங்க செய்திகளை ஒன்றும் மேஜிக் இல்லை. சத்தியத்தை சரியாக போதிக்கிறோம். அப்பொழுது உங்களுடைய அவிசுவாசம், குற்ற உணர்வு எல்லாம் நீங்குகிறது. விசுவாசத்திலே பெறுகிறீர்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது. That's all. Right? It is logic. Hallelujah. பாருங்கள், இங்கே கடைசியாக என்ன தவறான புரிந்து கொள்ளுதல் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு அக்கறை இல்லை. ஏன்? என் ஜெபம் போதாது, நான் பரிசுத்தமான வாழ்க்கை போதாது, என் பக்தியான வாழ்க்கை போதாது. மதம் இதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறது. போதாது, போதாது, போதாது. வேதமும் வேதத்தின் தேவனும் என்ன சொல்லுகிறார்கள்? போதும், போதும், போதும். உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். ரைட்? வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் மறுபடி பிறந்த நாளிலே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மறுபடி பிறந்த பொழுதே நீங்கள் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். மறுபடி பிறந்த ஆண்டே நீங்கள் தேவ பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் மறுபடி பிறந்த பொழுதே தேவ பரிபூரணம் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் உங்களுடைய ஆவி மனிதனிலே. நான் சொன்ன வசனங்கள்லாம் எதுன்னு சொல்லட்டுமா? ரோமர் 8:30, ரைட்? எபிரேயர் 10:10, எபிரேயர் 10:14, இதெல்லாம் இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள் என்று சொல்லுது. மதமும் போதகர்களும் என்ன சொல்றாங்க? நீ இல்ல, இல்ல, இல்ல. இன்னும் இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து என்ன சொன்னார்?
நீங்கள் தேவ வசனத்தினாலே ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறதுனாலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஒளியாக இருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவருடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள் என்று வசனம் சொல்லுது. மதம் என்ன சொல்லுது? இல்ல, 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 நீ பாவி, நீ தெள்ளு பூச்சி, வச்சுக்க, புழு வச்சுக்க. கர்த்தர் உன் கரத்தை பிடித்து இழுக்க மாட்டார். நீ தவறான போதனையை கேட்டு பரிதாபமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, தேவன் உன்னுடைய கரத்தை நீ தவறான வழியிலே போனாலும் கரம் பிடித்து இழுக்க மாட்டார். அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, ஐயா, அந்த பாஸ்டர் பிரசங்கத்தை கேட்டுதானே நான் உருப்படாம போயிட்டேன், ஏன் என் ஆண்டவர் என்னை தடை செய்யவில்லை? தேவன் உன்னை தடை செய்தால் நம்முடைய முதல் தாயாகிய ஏவாள் எழுந்து வந்துருவா. ஆண்டவரே, நானும் தெரியாம தானே மரண மரத்தின் கனியை புடிச்சேன், ஏன் நீங்க கையை பிடிச்சு இழுக்கல? கேட்க மாட்டாளா இல்லையா? தேவன் கேட்க மாட்டாருங்க. His ways are always என்ன தெரியுமா? Gentle ways. நீ மரணத்தை வேணாலும் எடுத்துக்க, ரைட்? ஜீவனை வேணா எடுத்துக்க. ஹல்லேலூயா. எப்பா நான் பைபிளை ஒழுங்கா இரவும் பகலும் படிக்கிறேங்க ஒரு 6-7 வருஷம், <laughs> எல்லாமே superlative and supernatural blessing. Everything based on the faith, not based on your knees. உன்னுடைய முழங்காலை வைத்தில்ல, உன்னுடைய விசுவாசத்தை வைத்துதான் நீ மரணத்தையா அல்லது ஜீவனையா தெரிந்து கொள்ள போகிறாய் என்பது அடங்கி இருக்கிறது. இதைத்தான் பவுல் எழுதுறாரு. எதை எழுதுறாரு? எப்பா கவனமா இருந்துக்க, உன்னுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாமல் உன்னுடைய விசுவாசமாகிய கப்பலை ஸ்திரப்படுத்துகிற பிரசங்கத்தை மாத்திரம் கேட்கணும். ரைட்? இங்கதாங்க மேட்டர் இருக்கு. பிசாசுக்கு ஒண்ணு தெரியும், இவங்களுக்கு மட்டும் இந்த விசுவாசத்துல ஒரு ஆட்டத்தை கொடுத்துட்டா போதும், டோட்டல் லாஸ் என்று சொல்லி பிசாசுக்கு தெரியுதுங்க. உங்களுக்கு தெரிந்தால் அது மிக மிக நல்லது. கடைசியாக ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்க வேண்டும் என்றால் இரண்டல்ல, ஒன்றே ஒன்று போதும். அவருடைய வார்த்தையை நீங்க விசுவாசித்தா போதும். ரைட்? நீங்கள் விசுவாசிக்க வேண்டிய அவருடைய வார்த்தை சொல்லட்டுமா? இரண்டு காரியங்களிலே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். முதலாவது, your inner man, your spirit man is fully qualified and it is perfectly perfected. According to Hebrew 10:14, according to Colossians 2:10. கொலோசையர் 2:10 படிங்க, எபிரேயர் 10:14 படிங்க. I am fully qualified. எங்க?
என்னுடைய கிரியைகளில என்னுடைய சிந்தனையில பாவம் இருக்கு, ஆனால் என்னுடைய ஆவி மனுஷனிலே தேவன் என்னை பரிபூரணமாக தகுதிப்படுத்தி விட்டார் என்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது எதை அறிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து சொன்னார் பாருங்க, நீ யாராக இருக்கிறார், நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமை மிக்கவனாக இருக்கிறாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் உங்களுக்குள்ள இருக்கிறது என்கிற இந்த இரண்டு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். ரைட்? அப்போ முதலாவது நீங்கள் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறதுனால உங்களை அழைத்த உங்கள் தகப்பனாகிய தேவன் உங்களை குறித்து, உங்களுடைய வாழ்க்கையை குறித்து அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார். இரண்டாவது, உங்களுக்குள்ளே மலையை பெயர்த்து சமுத்திரத்திலே தள்ளக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால அவர் உங்கள் மேல எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறார், எதிர்பார்க்கிறார். இவன் எழும்ப மாட்டானா, பேதுரு மாதிரி எழும்ப மாட்டானா, பவுல் மாதிரி எழும்ப மாட்டானா என்று உன்னை எதிர்பார்க்கிறார். மகனே மகளே, இந்த நாள்ல இன்னைக்கு கேட்ட செய்திகள் ஜெபம் செய்ய சிறந்த வழி. சரிங்களா? இந்த புக்கை வாசிங்க, உங்க ஜெபத்திற்கு பதில் நிச்சயமாகவே கிடைக்கும். ஏனென்றால் அவருடைய லகுவான வழியை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். உங்கள் விசுவாசம் பெருகி கொண்டே இருக்கும். நீங்கள் என்னது தேவை என்று கேட்பதற்கு முன்பதாகவே அங்கே நிறைவான ஒரு ஆசீர்வாதம் தங்கி இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.